Hello everyone, welcome back to இது நம்ம சேனல். இன்றைக்கி வீடியோவில் எங்கள் வீட்டோட தோட்டம் தான் உங்களுக்கு நான் சுற்றி காமிக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு தோட்டத்தில் என்ன விதமான செடிகள்லாம் நாங்கள் வளர்த்துருக்கோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோட கண்டென்ட். உங்களுக்கு கார்டனிங் பிடிக்கும்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். அதுக்கு வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் கொஞ்சம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கு, ஆல்ட்ரேஷன் ஒர்க். ஸோ அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வேஸ்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா தோட்டத்தில் தான் டம்ப் பண்ணியிருக்கோம். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் நெக்லெக்ட் பண்ணிவிடுங்க. ஸோ வாங்க வீடியோக்கு போகலாம். நம்ம தோட்டத்துக்குள்ளே என்டர் ஆன உடனே ஃபஸ்ட்டு இருக்கிற செடி பார்த்திங்கன்னா ஒற்றை செம்பருத்தி, சிகப்பு செம்பருத்தி. இது பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஐம்பதுலேருந்து நூறு பூ வரை வந்து பூக்குது. கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இந்த செடி கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா நம்ம ஒரு ஹேர் ஆயில் செய்கிறோம், இல்லை வந்து ஒரு ஷேக்காக அரைக்கிறோம் அப்படின்னா கூட இந்த செடியோட பூக்களை இல்லை லீஃப் ஆட் பண்ணும்போது ரொம்பவே வந்து பெனிஃபிட் நம்மளுக்கு. இதோட இலைகளில் பார்த்திங்கன்னா கொலாஜன் இருக்கனால ஹேர் க்ரோத்துக்கு வந்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். வெளிப்புறமாக மட்டும் உபயோகம் இல்லாமல் உள்ளுக்கும் நம்ம வந்து இதை எடுத்துக்கலாம். இந்த பூவை ஹைபிஸ்கஸ் டீ இந்த மாதிரி ஏதோ ஒரு முறையில் நம்ம எடுத்துக்கும் போது உடம்புக்குமே இது ரொம்ப நல்லது. பார்த்திங்கன்னா ஹார்ட்டுக்கெலாம் ரொம்ப பலம் சேர்க்கிற விஷயந்தான். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் அதை நடுவில் இருக்கக்கூடிய அந்த போலன் கிரெயின்ஸ் இருக்கக்கூடிய பகுதியை வந்து நீங்கள் எடுத்து எடுத்துடணும். அப்போ தான் வந்து நம்ம உள்ளுக்கு சாப்பிடணும். ஏன்னா அந்த போலன் கிரெயின்ஸ் இருக்கிறது, அந்த மகரந்த துகள்கள் இருக்கிறது வந்து ஒரு அலர்ஜென்ட் தான். ஸோ ஒரு அலர்ஜியை உண்டாக்கக்கூடும். அதனால் அதை மட்டும் எடுத்துகிட்டு யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் இதிலேருந்து விழுற இலைகளை வந்து வேறு கடியில் போட்டு ஒரு மூடாக்கு மாதிரி நீங்கள் பயன்படுத்தும் போது நீங்கள் கொடுக்குற செடிக்கு கொடுக்குற தண்ணி அளவு வந்து கம்மியாயிடும். நீங்கள் ரொம்ப க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல இருக்க தண்ணியெல்லாம் எவாப்ரேட் ஆகிடும். அப்போ உங்களுக்கு திருப்பி திருப்பி நிறைய தண்ணி கொடுக்க வேண்டியதாக இருக்கும் செடிக்கு. பட் அதே ஒரு மூடாக்கு மாதிரி போட்டுட்டிங்கன்னா நீங்கள் தண்ணி கொஞ்சமாக கொடுத்தா கூட நிறைய வந்து தண்ணி கண்டென்ட் வந்து இழுத்து வச்சுக்கும். ஸோ உங்களுக்கு வந்து அடிக்கடி செடிக்கு தண்ணி கொடுத்துட்டே இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அடுத்தது பார்த்திங்கன்னா இது ஒரு மல்லி செடி, இப்போ தான் வச்சுருக்கோம். அதை சுற்றி வந்து கீரை விதைகள் போட்டிருக்கோம். எப்பயுமே பார்த்திங்கன்னா ஒரு செடியாக வந்து வைக்கிறதோட கலந்து செடிகள் வைக்கும்போது ஒரு செ செடிக்கு தேவையான சக் சக்திகள் வந்து இன்னொரு செடிக்கு தேவைப்படாது. ஸோ வந்து ஒரு சக்தி அதிகமாக இருக்கும்போது ஒரு செடியோட வளர்ச்சி ரொம்ப குறையும். ஸோ கலந்து நீங்கள் செடிகள் விதைக்கும் போது இந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. ஸோ அடுத்தது இது பார்த்திங்கன்னா திருநீற்று பச்சிலை ரொம்ப வாசனையாக இருக்கும். நீங்கள் இந்த இத்தாலியன் ஸ்பைசஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்க. ஸ்வீட் பேஸில் இப்போ நிறைய ட்ரிங்க்ஸ்லாம் வருது. இதோட விதைகள் வச்சு, சப்ஜா விதைகளை வச்சு ரொம்ப ஒரு குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு மூலிகை. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா கனகாமர செடி ப்ளஸ் மல்லி செடி கலந்து வச்சுருக்கோம். கனகாமரம் செடியோட முக்கியமான வேலை என்னென்னா பூக்கள் வந்து ரொம்ப திக்கான கலரில் இருக்கும், ரொம்ப அட்ராக்டிவான கலரில் இருக்கும். ஸோ நம்ம கீரைகள் காய்கறிகள்லாம் விதைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி பிரைட் கலரில் இருக்கக்கூடிய பூக்கள் வச்சு வச்சுருந்தா செடி பூச்சிகள் வந்து அந்த பிரைட் கலராக இருக்க செடிகளை நோக்கி தான் போகும். நம்ம கீரை காய்கறிகள்லாம் வந்து ஓரளவுக்கு சேஃப் ஆகிடும். நம்ம ரசாயன பூச்சிக்கொல்லிலாம் இந்த செடிகள் மேலே தெளிக்கிறதுக்கு பதிலாக இந்த சிம்பிளான ஐடியாவை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ தோட்டத்தில் பார்த்திங்கன்னா ரெண்டு விதமான கனகாமர செடி இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டார்க் கலரில் இருக்கக்கூடிய ஒரு கனகாமரம். இது பார்த்து பாருங்கள், சம்மரில் நிறைய பூக்குது. கிட்டத்தட்ட மூணு நாளைக்கு ஒரு முறை வந்து நம்ம பறிச்சுட்டே இருக்கோம். அடுத்தது இது பார்த்திங்கன்னா நாட்டு கனகாமரம். பாருங்கள், சம்மரில் கூட எவ்வளோ பூ பூத்துருக்கு. இது இப்போ இத்தனைக்கும் நேற்று நேற்று தான் பூ பறித்தாங்க. இப்போ நேற்று பறித்ததுக்கப்புறம் இவ்வளோ பூ இருக்குது. அடுத்தது இது பார்த்திங்கன்னா மல்லிக்கொடி. மல்லிப்பூ விட்டு முடிஞ்சிருச்சு, சன்னமல்லி. ஸோ அதோட இதெல்லாம் கட் பண்ணியாச்சு. ஸோ அடுத்த முறை நிறைய பூக்கள் விடுறதுக்காக நம்ம எஜ்ஜெல்லாம் வந்து கட் பண்ணி விட்டுறணும். அடுத்தது மல்லி செடிக்கு நடுவில் பார்த்திங்கன்னா ரோஜா செடி வச்சுருக்கோம். ஸோ ரோஜா செடியை வந்து நல்லா வளர்ந்துட்டுருக்கு மல்லி செடி கூடவே. அதுக்கப்புறம் மல்லி செடி கீழே பார்த்திங்கன்னா பிரண்டை கொடி. ஸோ பிரண்டைக்கு பார்த்திங்கன்னா எக்கச்சக்க மெடிசினல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. பிரண்டை வந்து வஜ்ரவல்லி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது எலும்பு வந்து ரொம்பவே வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம கால்சியம் மாத்திரை வந்து எடுத்துக்கிறதுக்கு பதிலாக ஒரு ஒரு வாரத்துக்கு இல்லை பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை வந்து வஜ்ரவல்லி அப்படின்னு சொல்லப்படுற பிரண்டையை வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது ரொம்பவே நல்லது நம்மளுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்டு கீரை. இந்த கீரைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தானாக வளரக்கூடியது தான். அதாவது நம்ம எந்த விதமான ரசாயன உரம் எதுவுமே நம்ம கொடுக்கறதில்ல. ஈவன் வந்து தொழு உரம் கூட நாங்கள் எதுவும் கொடுக்கல. வெறும் மண்ணிலே தான் வந்து வளர்ந்துட்டுருக்கு. கீரைகளில் கூட கொஞ்சம் பூச்சி தாக்குதல் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது, இந்த பூக்கள் வந்து சுற்றி இருக்கிறனால. அடுத்தது பார்த்திங்கன்னா குப்பை மேனி. அதுக்கப்புறம் செண்டு மல்லி செடி வந்து ஒரு ரெண்டு மூணு வந்து வச்சுருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா தண்டுக்கீரை வந்து எவ்வளோ ஹைட் வந்தாலும் கீரை வந்து ரொம்ப இலசாவே இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து நந்தியாவட்டம் பூச்செடி. இது வந்து சின்ன செடியாக வந்தது, இப்போ பெருசாக வளர்ந்துருச்சு. நிறைய பூக்கள் இருக்குது. இது ரெண்டு விதமான பர்பஸ்க்காக நாங்கள் யூஸ் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வீட்டுக்கு பூஜைக்கு தேவையான பூக்கள்லாம் இதில் எங்களுக்கு நிறைய கிடைக்கிது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த பட்டாம்பூச்சி, தேனி பூச்சிகள்லாம் வந்து இந்த செடிக்காக வரனால நம்மளுக்கு காய்கறி செடியில் வந்து காய்கள் வந்து நிறைய வந்து வருது. ஸோ உங்களுக்கு தெரியும், பாலினேஷன்ற முறையில் வந்து இந்த இன்செக்ட் அப்படி இந்த பூச்சிகள் தான் வந்து ரொம்ப முக்கியம் காய்கள் உருவாக்குறதுக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா முருங்கை மரம். ஸோ ஒரு வீட்டில் ஒரு முருங்கை மரம் இருக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த வீட்டில் யாருக்கும் ரத்த சோகை இருக்காது. ஏன்னா அவ்வளோ வந்து இரும்பு சக்தி இருக்குது அந்தளோட இலையில. நம்ம பொரியலாக செஞ்சு சாப்பிடும்போது இல்லை அடைக்கி யூஸ் பண்ணும்போது அதோட பூக்களும் வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயந்தான் முருங்கை மரம். ஸோ முருங்கை செடி முருங்கையாக வைக்கும்போது உங்களுக்கு காய்கள் அதிகமாக கிடைக்கும். பட் ஆனால் மரமாக இருக்கும்போது தான் உங்களுக்கு இலைகள் வந்து முருங்கைக்கீரையாக வந்து நிறையா நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அது அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு கத்திரி செடி, சின்ன கத்திரி செடி இப்போ தான் வந்து வளர்ந்துட்டுருக்கு. ஏற்கனவே நிறைய கத்திரி செடிகள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாவக்கொடி. இது வந்து ப பக்கத்தில் இருக்க வந்து அந்த கிளைகள்லேயே வந்து ஏறி படர்ந்துக்கும். அடுத்தது இது வந்து கொடி அவரை. இதுக்கு முன்னாடி சிவப்பு அவரை இருந்தது, அது வந்து காய்ச்சி முடிஞ்சிருச்சு. இப்போ புதுசாக வந்து இந்த வெள்ளை பூ வர அவரை வந்து வச்சுருக்கோம். அது பக்கத்துலேயே கத்திரி செடி, அது பக்கத்தில் பூசணி கொடி. இந்த மாறி மாறி நம்ம வைக்கும்போது என்ன ஆகும்னா, ஒரு செடிக்கு இப்போ பொட்டாசியம் சக்தி நிறைய தேவைப்படுது, இல்லை நம்ம தண்ணியில் ரொம்ப குளோரின் இருக்குது அப்படின்னா குளோரின் அதிகமாக எடுக்கிற செடி வந்து குளோரின் எடுத்துக்கும். பக்கத்தில் இருக்க செடி வந்து அதிக குளோரினால் பாதிக்கப்படாது. அதனால் வந்து ஒரே பயிராக பண்ணாமல் மாற்றி மாற்றி நீங்கள் செய்யும்போது எந்த செடியும் வந்து வளர்ச்சி வந்து குறையாமல் நல்லா வளர்ந்துட்ருக்கும். பாருங்கள் என்ன அழகாக வந்து அவரை பூ விட்டுருக்கு. இந்த பூசணி கொடி இல்லைன்னா இந்த அவரை பூவில் தான் வந்து அந்த எறும்புகள்லாம் வந்து தேன் எடுக்கிறதுக்கோ இல்லை வந்து சாப்பிட்றதுக்கோ வரும். இப்போ வந்து நம்மளுக்கு பூசணி பூ வந்து எல்லாமே வந்து காயாக மாறாது. ஆனால் அவரையில் வந்து நிறைய வந்து காய்கள் வரும். ஸோ வந்து இந்த மாதிரி வைக்கும்போது உங்களுக்கு பூச்சி தாக்குதலும் வந்து தேவையில்லாத இடத்துக்கு போயிடும். தேவையில்லாததில் வந்து நீங்கள் பாதுகாத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா கத்திரி செடி. இதில் நிறைய பாருங்கள் கத்திரிக்காய் விட்டுருக்கு. இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு கத்திரி செடியை வந்து சுழற்சி முறையில் நம்ம செஞ்சுட்டே இருக்கும்போது தொடர்ந்து நம்மளுக்கு காய் கிடைச்சிட்டே இருக்கும். இந்த செடி காய்ச்சி முடிக்கிறதுக்குள்ளே நான் முன்ன காமிச்ச செடி வந்து காய்ப்புக்கு வந்துடும். இந்த மாதிரி கொஞ்சம் பிளானிங்காக பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு ஒரு வாரத்துக்கு மூணு நாள் நாலு நாளுக்கு organic காய்கள் உங்கள் வீட்டிலேருந்தே நம்ம எடுத்துக்கலாம். யூஸ் பண்ணியிருக்க எல்லா காய்கறி செடியோட விதைகளும் பார்த்திங்கன்னா நான் கோயம்புத்தூரில் ஹீலர் பாஸ்கர் சாரோட அம்மி தற்சாப்பு சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்தது. ஸோ organic மட்டும் கிடையாது, இது ஹைப்ரிடும் கிடையாது. organic மட்டும் இல்லாமல் இதெல்லாம் நாட்டு ரக காய்கறிகள். இது பார்த்திங்கன்னா செடி முருங்கை. இது இப்போ காய்க்காக இப்போ புதுசாக வச்சுருக்கோம். ஏன்னா நிறைய காய்கள் கிடைக்கும், நம்மளுக்கு கீரை கிடைக்காது அவ்வளோவா. பட் காய்கள் வந்து நிறைய வந்து கொடுக்கும் இந்த செடி. அதுக்காக இப்போ புதுசாக வச்சுருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கோவை கீரை, கோவக்காய் இதெல்லாம் வந்து பொரியல் செஞ்சு சாப்பிடுவோம் பாருங்கள், அது என்ன அழகாக வளர்ந்துருக்கு. இது பார்த்திங்கன்னா ஒரு பந்தலில் நம்ம வளர்க்கும் போது நேரடியாக வந்து சூரிய ஒளி அது மேலே பட்டு இந்த கிளைமேட்டில் இந்த டெம்பரேச்சரில் வந்து ஒழுங்காக வராது. ஆனால் செடியில் வளரும்போது அதுக்கான நிழலில் வளரும்போது ரொம்ப அழகாக வளர்ந்துருக்கு. அடுத்தது இது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பாத்தியில் கீரை வந்து விதைச்சிருக்கோம். ஸோ பாத்தியை சுற்றி வந்து நம்ம அந்த கலர்ஃபுல்லாக இருக்க ரோஸ் எல்லாம் வந்து ஃபஸ்ட்டு வச்சிடணும். ஈவன் வந்து சாமந்தி பூச்செடி கூட ரெண்டு மூணு வச்சுருக்கோம், ஒன்றும் வளரல. அப்போ பார்க்கும்போது வெளியிலே வந்து அந்த பூச்சிகள்லாம் வந்து நம்மளுக்கு கண்ட்ரோல் ஆகிடும். கீரைகள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்கள் மருந்து தெளித்த கீரை மாதிரியே இருக்கும், எங்கேயும் பூச்செல்லாம் வந்து பெருசாக இருக்காது. இது வந்து ஒரு ரெண்டு மூணு வாட்டி நாங்கள் வந்து சமையல் யூஸ் பண்ணிட்டோம், கிட்டத்தட்ட நாலு வாட்டியே யூஸ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் மீதி இருக்க கீரைகள் வந்து இவ்வளோ இருக்குது.
ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு அவரைக்கொடி தான். இது வந்து சீத்தா மரத்தில் வந்து நாங்கள் ஏற்றி விட்டுருக்கோம். ஏன் வந்து பந்தல் போடாமல் மரத்தில் ஏற்றுறோம் அப்படின்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி சூரிய ஒளி அதிகமாக படும்போது கொடிகள் வந்து இந்த டெம்பரேச்சரில் வந்து நல்லா வளராது. ஆனால் அதே மரங்களுக்கு கீழே வரும்போது டெம்பரேச்சர் வந்து ரொம்ப குறைஞ்சிரும். ஸோ நல்லாவும் வந்து காய் விடும், நம்மளுக்கு ஸ்பேஸும் வந்து ரொம்ப பெருசாக வந்து அடைக்காது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த கீரை போட்டிருக்க இடத்துலையே வந்து கீரை முடிகிற சமயம் வர கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே, கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்து நட்டுருக்கோம். ஸோ கீரை வந்து வந்து முடிக்கிறதுக்குள்ளே சின்ன வெங்காயம் வந்து வளர ஆரம்பிச்சிரும். இது பாருங்கள், ஒரு பூசணிக்காய் அழகாக வந்திருக்கு. ஸோ இது ஒன்றும் பெருசான அப்புறம் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி செடி. இது எல்லார் வீட்லேயும் இருக்கணும். மோஸ்ட்லி வந்து சளிக்கு எல்லார் வீட்லேயுமே யூஸ் பண்ணக்கூடிய மூலிகை தான். அடுத்தது பசலைக்கீரை, ஸ்பினாச் அப்படிங்கிற பசலைக்கீரை, கொடி பசலை இது. இதுலேயும் வந்து இரும்பு சத்து வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அடுத்தது இப்போ வாழை மரம் இருக்க செக்ஷனுக்கு வந்துட்டோம். வாழை மரத்தெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த தோட்டத்தை வந்து மெயின்டைன் பண்ணுற ஃபுல் க்ரெடிட் வந்து என்னோடய அப்பாவுக்கு தான் இது போய் சேரும். ஏன்னா அவர் தான் இந்த செடியை வந்து வைக்கிறது, பராமரிப்பு எல்லாமே அவர் தான் செஞ்சிட்ருக்காரு. இது பார்த்திங்கன்னா மருதாணி செடி. கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்னாடி குச்சி வந்து உடச்சி வச்சது அழகாக இப்போ வந்துகிட்ருக்கு. இது அடுத்தது இது பார்த்திங்கன்னா மணத்தக்காளி செடி. இப்போது எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென் டேஸ்க்கு ஒரு முறை இந்த க கீரைகள்லாம் வந்து கலந்து ஒரு கடையல் மாதிரி செய்வாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அடுத்தது தக்காளி செடி ஒரு நாலஞ்சு பக்கம் இருக்குது. தக்காளி செடிக்கு கீழே பார்த்திங்கன்னா இந்த வருஷம் பொங்கல் அப்போ நம்ம யூஸ் பண்ண கரும்பு வந்து மீதியாக நெட்டு வச்சோம். இப்போ கரும்பு பாருங்கள் நிறைய வளர்ந்துருக்கு. இப்போ தக்காளி செடி தக்காளி விட்டு முடியறதுக்குள்ளே கரும்பு ஓரளவுக்கு ஹைட் வந்துடும். அதுக்கப்புறம் கீழே இருக்க தக்காளி செடி வளராது. அதுக்கு முன்னவே நம்ம தக்காளி வந்து கலெக்ட் பண்ணிடலாம். ஸோ அந்த மாதிரி பிளான் பண்ணி தான் நட்டுருக்கோம். அதுக்கு பக்கத்தில் வெண்டைக்காய் செடி. வெண்டைக்காய் செடி வந்து அவ்வளோவா நல்லா ஹெல்த்தியாக வரல இங்கே.
அது என்ன ப்ராப்ளம்னு சொல்லிட்டு பார்க்கணும். அது இங்கே பார்த்தீங்கன்னா மூணு வகையான வாழை மரம் நாங்கள் வச்சுருக்கோம். ஒன்று வந்து பச்சை வாழை, இன்னொன்று வந்து பூ வாழை, அப்புறம் செவ்வாழை வந்து வளர்த்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் வாழை மரம் இடையில வந்து சின்ன சின்ன குச்சிலாம் வச்சு கீரைகள் வந்து ஏற்றிட்டுருக்கோம். இப்போ உங்களுக்கு நான் முடக்கத்தான் கீரை காமிக்கிறேன். இந்த முடக்கத்தான் வந்து ரொம்பவே ஹெல்த்துக்கு ரொம்ப முக்கியமான மூலிகை. நீங்கள் மூட்டு வலியெல்லாம் இருக்கிற பட்சத்தில் இது சமைச்சு சாப்பிடும்போது ஸ்பெஷலாக அதுக்குன்னு ஒரு மருந்தெல்லாம் எது தனியாக எடுத்துக்க தேவையில்லை. ஸோ வாழை மரத்துக்கு அடியில் இப்போது அந்த செவரெல்லாம் இடித்தாங்க பாருங்கள், அதை சுற்றி கொட்டி ஒரு பாத்தி மாதிரி செஞ்சுருக்கோம். அதுக்கு கூட வந்து கத்திரி செடி, வெண்டை செடி, அந்த மாதிரி சின்ன சின்ன செடிகள் வந்து வச்சுருக்கோம். ஸோ எல்லாருமே ஹெல்த்துக்காக போய் கிரவுண்டில் வந்து நாலு ரவுண்டு அஞ்சு ரவுண்டு நடந்து தான் ஆகணும்னு அவசியம் ஒன்றும் இல்லை. நீங்கள் வீட்டில் சின்ன தோட்டம் வந்து செஞ்சிங்கனாவே அதில் செய்கிற வேலைகள்லேயே வந்து உங்கள் உடம்பும் ஹெல்த்தியாயிரும், உங்களுக்கு ரொம்ப நல்ல ஃபுட்டும் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிரும். ஸோ இடம் இருக்கிறவங்க, டைம் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு சின்ன தோட்டம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு மனசுக்குமே ரொம்ப ரிலாக்ஸான விஷயம். ஒரு வாழை மரம் இருக்கும்போது நம்மளுக்கு வாழைப்பூ, வாழைத்தண்டு, வாழை இலை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு வாழை மரத்துலேருந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். வாழை இலையில சாப்பிடும்போது அதோட சுவையும் வேறு மாதிரி இருக்கும், ஹெல்த்துமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வாழை மரத்துக்கு இடையில பார்த்திங்கன்னா சீத்தாப்பழ மரம், பவளமல்லி, இந்த மாதிரி இலை சின்னதாக இருக்க மரங்களாக வந்து வச்சுக்கும் போது நம்மளுக்கு வாழை மரமும் நல்லா வளரும், இந்த செடிகளும் வந்து ரொம்பவே நல்லா வளரும். உங்களுக்கு பவளமல்லிலாம் பார்த்திங்கன்னா இந்த டெண்டான்னு சொல்லுவாங்க, ஜவ்வுலாம் வந்து வீக்காக இருக்கவங்க வந்து கஷாயமாக செஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பரான பெனிஃபிட் இருக்கும். பாருங்கள், வாழை மரம் வந்து பெரிய தார் ஒன்று விட்டுருக்கு. இதுக்கு பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா எந்த உரமும் கொடுக்கறதில்ல, தண்ணி நம்ம இருக்கிற மண் மட்டும்தான் இதோட இது. ஸோ எந்த விதமான பூச்சிக்கொல்லி கூட இதுக்கு கொடுக்கறதில்ல. அடுத்தது பார்த்திங்கன்னா இது வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு பொன் அரளி இல்லாட்டி மஞ்சள் அரளின்னு சொல்லுவாங்க. இந்த செ இந்த மரம் வந்து ஒரு ரெண்டு மூணு உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்கள் வீட்டுக்கான தேனை வந்து நீங்களே எடுத்துக்கலாம், தேன் பெட்டி வச்சு. ஏன்னா இதில் வந்து ஒரு எட்டு மாதம் இல்லாட்டி ஒம்பது மாதம் வந்து எப்பயுமே பூ இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ தேனீக்கள் வந்து ரொம்ப தூரம் போய் தேன்லாம் எடுக்க தேவையில்லை, நல்ல தேனே நீங்கள் வீட்டில் எடுத்துக்கலாம். அதை பற்றியான வீடியோ நான் அடுத்ததாக போடுறேன் உங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.